எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சூப்பரான ஒரு 6 ஏக்கரை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அருமையான இடம், ஜாதிக்காய் நல்லா விளையறக்கூடிய ஒரு இடங்க. நல்ல கிளைமேட் இருக்கிற அருமையான ஒரு அற்புதமான ஒரு இடத்த பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து அந்த இடத்துக்கு போகிற ரோடு நல்லா அகலமான ரோடுங்க. சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குங்க ரோடு. நல்லா அகலமான ரோடு. எல்லாருமே எதிர்பார்க்க வந்து நல்லா அகலமான ரோடு தான் எதிர்பார்க்குறாங்க. இந்த இடத்துக்கு வந்து எத்தனை கிலோமீட்டர் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, கோயம்புத்தூர் சித்ரா ஏர்போர்ட்லேருந்து ஒரு 90 கிலோமீட்டர் வருங்க. அருமையாக நல்ல ரோடுங்க. ஒரு 1.5 மணி நேரம் ட்ராவலிங், மேக்ஸிமம் போச்சுன்னா ஒரு 2 மணி நேரம் ட்ராவலிங் தானுங்க. எப்படி வரணும்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துக்கு வந்து கோயம்புத்தூர்லேருந்து நேராக நீங்கள் வாளையார் வந்து பாலக்காடு வந்து வந்துடலாங்க. பாலக்காடுலேருந்து கோழிக்கோடு மன்னார்காடு ரோட்டில் வந்து சிறுவாணி ஜங்ஷன்லேருந்து ரைட்டு திரும்பணுங்க. ரைட்டு திரும்பணும்னா கரெக்டாக என்ஹெச்லேருந்து 5 கிலோமீட்டர் வருதுங்க. இந்த இடத்துக்கு போகிற இடத்துக்கு வந்து 5 கிலோமீட்டரை போய் ரீச் ஆயிடலாம். போகும்போது ஜங்ஷன், இது பஸ் ரோடு ஜங்ஷனுங்க. இங்கிருந்து ரைட்டில் திரும்பணும். ரைட்டில் திரும்பி நம்ம உள்ளே போகும்போது நல்ல ரோடு, நல்லா எந்த மழை பெஞ்சாலும் ஈஸியாக போகலாங்க. இடம் பார்த்துட்டிங்கன்னா சூப்பரான ஒரு இடம், நல்லா இருக்குது. ஏரியா நல்லா இருக்குது உங்களுக்கு. கிளைமேட் ஆனாலும் நல்லா இருக்குது, பச்சை பசேன்னு இருக்குது. ஃபுல்லாக இந்த ஏரியாவில் விவசாயம் தாங்க. நீங்கள் எதிர்பார்க்காத விட கம்மியான ரேட்டில் உங்களுக்கு வந்து இந்த இடம் கிடைக்கும். என்னென்னு எல்லோரும் கம்மி ரேட்டில் ஒரு சில கம்மி நம்ம நினச்ச ரேட்டில் வாங்க முடியாதுன்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்க. அவங்க யாருமே கவலைப்பட வேண்டாம். கம்மி பட்ஜெட் இருக்கிறவங்களுக்கு ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஒரு இடங்க. இடத்த பார்க்கும்போது உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு பிடிக்கும்னு பார்த்துட்டிங்கன்னா, இடம் பார்க்கும்போது தான் உங்களுக்கு தெரியும். நல்லா இருக்குங்க. நீங்கள் எதிர்பார்க்காத விட அருமையாக எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு இடத்த தான் நம்ம பார்க்க போகிறோம். சூப்பரான இடம். போகிற வழி பாருங்கள், சுற்றியும் வந்து பச்சை பசேன்னு இருக்குது. ரெண்டு சைடு பச்சை பசேன்னு இருக்குது. இந்த ஏரியா ஃபுல்லாக விவசாயம்தான். நல்லா இருக்கும் ஏரியா. மக்கள்லாம் இருக்காங்க. தனியான இடம் இல்லை. கார் போகும், எந்த மழை பெஞ்சாலும் கார் போகுங்க. நல்ல ரோடு, அகலமான ரோடு, ஈபி வசதி இருக்குது, தண்ணி வசதி இருக்குது. செழிப்பாக இருக்குது. பார்த்துட்டிங்கனாலே தெரியும், ரோட்டில் போகும்போது பச்சை பசேன்னு சுற்றியுமே பசுமையாக இருக்குது. ஃபுல்லாக விவசாயம் பாருங்கள். லெஃப்ட் சைட்லலாம் ஃபுல்லாக வந்து பாக்கு மரம், தென்னை, ரப்பரு அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. பார்த்தீங்களா? தண்ணி பாருங்கள், எந்த அளவுக்கு தண்ணி இருக்குன்னு பாருங்கள். ஊற்று ஊறிட்டே இருக்குல்ல. பச்சை பசேன்னு எப்போவுமே இருக்கும். அதனால் வந்து பார்க்குறக்கும் நல்லா இருக்கும். நம்ம கோயம்புத்தூர்லேருந்துலாம் போகும்போதுங்க, நம்ம ஏரியாலேருந்து அந்த ஏரியாவுக்கு போகும்போதே கொஞ்சம் அமைதியாக ரிலாக்ஸாக இருக்கலாம். ஒரு பீஸ்ஃபுல்லான ஏரியா. தண்ணிக்கு பிரச்சனையே இல்லை.
க்ரீனரி நல்லா பார்க்கணுன்னு கேட்டிங்கன்னா நம்ம இங்கே போனால் தான் ஆகும். நல்லா பச்சை பசேன்னு பார்க்கலாம், கண் குளிர்ச்சியாக இருக்கும், கிளைமேட்டு நல்லாவே இருக்கும். நம்ம டார் ரோட்லேருந்து நம்ம இடத்துக்கு போகும்போது 300 மீட்ரு மெட்டில் பாகியிருக்காங்க. உடனே காங்கிரீட் டாரிங் ஆயிரும். பாருங்கள், ஓடும், அதுலேயும் கார் போகும். மெட்டில் மட்டும் தான் இருக்குது, ஆனால் டாரிங் போடலைங்க. உடனே டாரிங் ஆயிரும். இங்கிருந்து இடம் ஆரம்பிக்குங்க. நம்ம இடம் இங்கிருந்து ஆரம்பிக்கும். பார்த்தீங்களா, ரைட் சைடில் அப்படியே சூப்பராக இருக்குது. பார்த்துட்டிங்களா, ரோட்லேருந்து அப்படியே ஒரு 100 மீட்ரு 150 மீட்ரு பக்கம் ரோட் ஃப்ரண்டேஜே இருக்குங்க இந்த இடத்துக்கு. இந்த 6 ஏக்கராங்க இது. அருமையான ஒரு சூப்பரான இடம். ரோட் ஃப்ரண்டேஜ் நிறையாவே இருக்குது. ரோட்லேருந்து டேரெக்டாக நம்ம இடத்துக்கு ஆக்சஸ் ஆகிறதுக்கு நம்ம ஒரு சும்மா சின்ன ஒரு ரோடு மாதிரி வெட்டியிருக்காங்க. ஈபி இருக்குது பார்த்தீங்களா, பக்கத்துலேயே ஈபி வசதி இருக்குது. நம்ம இடத்துக்கு இங்கேருந்து பாருங்கள், நம்ம இடத்துக்கு வர வழி இங்கேருந்து நம்ம மேலே ஏறிக்கலாம். ரோடு ஏறுற மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க, ரோடு போட்டிருக்காங்க. மேலேயே நம்ம கார் ஏற்றி இப்போ நிப்பாட்டிக்கலாம். நம்ம இடம் ஆரம்பித்தாச்சுங்க. ரோட்லேருந்து அப்படியே நேராக மேலேங்க. ரொம்ப சரிவெல்லாம் கிடையாது, லைட்டான சரிவு தான், எல்லா இடத்துலையும் நடந்து போய்க்கலாம். ஆனால் என்னென்னு கேட்டிங்கன்னா மட்டம் இல்லை, ரொம்ப சரிவும் இல்லை, ஒரு மீடியம் ஆவரேஜ் சரிவுங்க. இந்த இடத்துல என்னெல்லாம் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா தென்னை மரம் இருக்குது, ரப்பர் இருக்குது, பாக்கு மரம் இருக்குது, நிறைய பாக்கு நாற்றுக வச்சுருக்காங்க. 2-3 ஜாதி இருக்குங்க. ஜாதியிலெல்லாம் காப்பு பார்த்துட்டிங்கன்னா அந்த அளவுக்கு இது பாருங்கள், ஜாதி மரம் தான், நல்லா பெரிய ஜாதி மரம், நல்லா காய்ங்க. நல்லா இந்த மண்ணுக்கு வந்து ஜாதி நல்லா காப்பு வருங்க, சூப்பராக இருக்கும். தென்னை பாக்கு நாற்று பார்த்துட்டிங்களா, ஃபுல்லாக பாக்கு நாற்று வச்சுருக்காங்க. இதை கொஞ்சம் கூட மெயின்டைன் பண்ணோம்னா 2 வருஷத்தில் இனியும் ஃபுல்லாக பாக்கு தோப்பாயிருங்க. அருமையான பாக்கு தோப்பாயிரும். தென்னையெல்லாம் நல்லா வயசான தென்னை தான், நல்லா காப்பு இருக்குங்க. அதே மாதிரி தேக்க மரம் பார்த்துட்டிங்களா, இது வந்து தேக்க மரம், நல்லா பெரிய பெரிய தேக்க மரம். இதெல்லாம் நம்ம ஃபர்னிச்சருக்காக கொடுத்தாலே தேக்க மரம் நல்லா காசு கிடைக்குங்க. தேக்க மரத்துக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு அமௌண்ட் கிடைக்கும் உங்களுக்கு. எல்லா இடத்துக்கும் போகிற மாதிரி ரோடு வெட்டியிருக்காங்க. இதில் வந்து ரோடு தாங்க பாருங்கள், ஃபுல்லாக பச்சை பசேன்னு இருக்கனால உங்களுக்கு கரெக்டாக தெரியல. ஒரு ஷெட் இருக்குது இதில், கீழேருந்து மேலே வர்ற ரோடுங்க இது. தென்னை ஒரு ஷெட் இருக்குது, ஒரு லேபர் ஷெட் மாதிரி. ரப்பர் ஷீட் அடிக்கிறதுக்கு வேண்டி மிஷினெல்லாம் அதில் தான் வச்சுருக்காங்க. பாருங்கள், மேலே போகிற வழி, நம்ம இடத்துக்குள்ளே வந்து போகிற வழிங்க. இதிலெல்லாம் வந்து எல்லா இடத்துக்கும் வண்டி போகும், கார் போகாது. ஜீப்பு இல்லைன்னா 4 வீல் பிக்கப் இது மாதிரி அங்கே தோட்டத்துக்குள்ளே எல்லா இடத்துக்கும் சுற்றியும் கார் ஏற்றி தோட்டத்துக்கு மேலே நிப்பாட்டிக்கலாங்க. தோட்டத்துக்குள்ளே ஏற்றி நிப்பாட்டிக்கலாம். பாருங்கள், தென்னை பாருங்கள், நல்லா காப்பு இருக்குது. பெரிய பெரிய தென்னை தான், கொஞ்சம் ஏஜ்டான தென்னை தான். என்னென்னு கேட்டால் எல்லா தென்னையிலையும் வந்து நல்லா காப்பு இருக்குங்க, அருமையாக காப்பு இருக்குது. ரப்பர் இருக்குது, ஒரு 700 ரப்பர் பக்கம் வச்சுருக்காங்க. ரப்பர் இருக்குது, வெட்டிட்டு தான் இருக்காங்க.
ஆனால் பச்சை பசேன்னு இருக்குது. இந்த பாக்கு நாத்தெல்லாம் இனியும் நல்லா மெயின்டைன் பண்ணி நல்லா உரமெல்லாம் கொடுத்தோமான்னு கேட்டிங்கன்னா ஒரு 2-2.5 வருஷத்தில் பாக்கு ஃபுல்லாகவே வந்து காப்பு வந்துடுங்க. மெயின்டைன் பண்ணலைன்னா கூட ஒரு 4 வருஷத்தில் பாக்கெல்லாம் வந்து காப்பு வந்துடுங்க. இது ரப்பர் பார்த்தீங்களா, ரப்பர் வெட்டியிருக்காங்க, ஷீட் எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. சீக்கிரம் சீக்கிரம் வந்து இங்கே வந்து புல் முளைச்சிருங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா மழை அடிக்கடி கிடைக்கிறனால அந்த கூலிங்னால புல் முளைச்சிருங்க சீக்கிரம். அதனால தான் இந்த புல்லெல்லாம் அப்படியே இருக்குது. புல் வெட்டினாலும் கூட சீக்கிரம் முளைச்சிரும். களைக்கொல்லி அடித்தோம்னா மண்ணோட சத்து போகிறனால களைக்கொல்லி அடிக்காமல் தான் விட்டுருக்காங்க. வேணால் களைக்கொல்லி அடிச்சுக்கலாம் உங்களுக்கு வேணாலும். அது எடுக்கிறவங்கள அவங்கவுங்களோட விருப்பங்க. பாருங்கள், இதில் நடந்து போகும்போது நம்ம இடத்துக்குள்ளே தான் போயிட்டுருக்கோம். அந்த ரோட்டில் எல்லா இடத்துக்கும் உரம் கொண்டு போகிற மாதிரி இல்லைன்னா வண்டி மேலே போகிற மாதிரி ரோடு வெட்டிக்க அந்த ரோட்லேயே தான் போகிறோம். ரோட்டு கீழ் சைடில் மேலே எல்லாமே ஃபுல்லாக இடம் பாருங்கள். பாக்கு தெரியுது பார்த்தீங்களா, பெரிய பாக்கு. காப்பு அந்த பாக்கு கொஞ்சம் இருக்குங்க. ஃபுல்லாக வந்து அதில் ஃபுல்லாகவே காப்பு தான். ஃபுல்லாக பராமரிப்பு பெரிய அளவுக்கு பராமரிப்பு இல்லைங்க. வியூ பார்த்துட்டிங்கன்னா இந்த இடத்துல இருந்து அட்டகாசமான வியூங்க, சூப்பராக இருக்குது, வேறு லெவல் வியூ. பாருங்கள், பாக்கு மரம் ஃபுல்லாக பாக்கு தென்னை. இந்த ஏரியாவில் கொஞ்சம் பாக்கு தென்னை அதிகமாக இருக்குது. பாக்கெல்லாம் நல்லா காய்ங்க, நல்ல காய். பெரிய அளவுக்கு பராமரிப்பு இல்லாமல் காய்னா நீங்கள் பராமரிச்சிங்கன்னா எந்த அளவுக்கு காப்பு இருக்கும் நீங்களே யோசிச்சுக்குங்க. நல்லா பராமரிச்சோம்னா இன்னும் அருமையாக காப்பு வருங்க. ரப்பருங்க இதெல்லாம் மேலே வந்து இருக்கிறதெல்லாம் ஃபுல்லாகவே ரப்பரு. இடையில இடையில சின்ன பாக்கு வச்சுருக்காங்க, பாக்கு நாற்று வச்சுருக்காங்க. நாற்றெல்லாம் பெருசாகிருச்சுங்க. சுத்தம் பண்ணி இப்போ வச்சோம்னா இனியும் சூப்பராக அழகாக இருக்குங்க. பாருங்கள், இந்த இடத்துல வந்து சின்ன ஒரு பாறைக்கட்டு மாதிரி இருக்குது. ஒரு இது மாதிரி ஃபுல்லாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி வேணாலும் கட்டலாங்க. ஃபுல்லாக பாறையோட ஒட்டி நல்லா இருக்குங்க. அந்த பாறையிலேருந்து பார்க்கும்போது அந்த பாறையை ஒட்டி ஒரு நீர் அருவி இருக்குங்க. சின்ன ஒரு ஊற்று மாதிரி ஊறிட்டு இருக்கு. வியூ பாருங்கள், அட்டகாசமான வியூ, என்ன அழகாக இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இங்கே ஃபோட்டோ வீடியோவில் பார்க்குறக்கே எப்படின்னு கேட்டிங்கன்னா நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா இனியும் சூப்பராக இருக்குங்க. தென்னையில் பாருங்கள், நல்லா காப்பு இருக்குது, நல்லா காப்புங்க. பாருங்கள், அந்த சின்ன ஊற்று சொன்னலைங்க, ஊற்று ஊறிட்டு இருக்கு பார்த்தீங்களா. தண்ணி வந்து எப்போ இந்த ஊற்றுல ஊறிட்டே இருக்கும், செழிப்பாக இருக்கும். தண்ணிக்கு பிரச்சனை இல்லை பார்த்தீங்களா, தண்ணி ஊறிட்டே இருக்குது. ஓஸ் போட்டு வேணாலும் கீழே கொண்டு வரலாம். ஊற்று வந்து எப்போவுமே ஊற்று, இந்த ஊற்று வத்தாதுங்க. எத்தனை வெயில் ஆனாலும் ஊற்றுல எப்பவுமே இருக்கும் தண்ணி. இங்கே ஒரு பாறை இருக்குது பார்த்தீங்களா, அழகாக இருக்குது இந்த பாறை. பாறையில் எப்படி வேணாலும் நம்ம பண்ணலாங்க, என்ன வேணாலும் அதில் பண்ணிக்கலாம். பாருங்கள், பாக்கு மரம், கீழே வர ரோடு, வியூ சொல்லிகிட்டே இருந்தால் சூப்பராக இருக்குங்க. வியூ வேறு லெவல் வியூ. அந்த ஏரியா ஃபுல்லாக சுற்றி அந்த மலை தெரியுங்க.
அழகாக ரொம்ப சூப்பராக இருக்குது. இதெல்லாம் ரசிக்கணுங்க. நீங்கள் வந்து ரசித்தாதான் உங்களுக்கு சொன்னால் எந்த அளவுக்கு உங்களுக்கு தெரியும்னு எனக்கு தெரியலைங்க. நேரடியாக வந்து பார்த்தா தான் அதோட அழகு என்னன்னு உங்களுக்கு தெரியும். பாருங்கள், தென்னை, பாக்கு மரம், தேக்கநாற்று, இடத்துக்குள்ளே எல்லா இடத்துக்கும் சுற்றி வந்திருக்குங்க. கவர் பண்ணி வந்திருக்கேன். வீட்டு பக்கத்தால் போயிட்டுருக்கேன். இந்த நம்ம வீட்டு பக்கத்தால் போயிட்டுருக்கோம். அங்கே ஒரு சின்ன ஒரு லேபர் ஷெட் மாதிரி இருக்குன்னு சொன்னலங்க. அது இன்னும் நல்லா மெயின்டைன் பண்ணிங்கன்னா நம்ம யூஸ் பண்ணலாம். தென்னை தெரியுதுங்களா? இங்கிருந்து பாருங்கள், அந்த இடையில ஒரு வியூ, இன்னொரு வியூ தெரியுது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல? பார்த்தீங்களா? சரிவு தெரியல, பெரிய சரிவே இல்லையிலங்க. பாக்கு மரங்க, இதெல்லாம் பாக்கு மரம், அதில் தென்னை எல்லாமே இருக்குங்க. பாருங்கள், அந்த ஷெட்டு, ரப்பர் ஷீட் அடிக்கிற ஷெட்டு தாங்க இது. லேபர் ஷெட் மாதிரி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து கிராவிட்டி ஃபோர்ஸில் மேலேருந்து தண்ணி வருதுங்க. அந்த மோட்டரே வைக்காமல் வருஷத்துக்கு 365 நாள் இந்த ஓசில் தண்ணி வந்துகிட்டே இருக்குங்க. கீழே இருக்கிறவங்க எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. பாருங்கள், ஜாதி எந்த அளவுக்கு காப்பு இருக்குன்னு பாருங்கள். நான் சொல்லவே வேண்டியது இல்லைங்க, உங்களுக்கு தெரியும். நல்லா இந்த மண்ணுக்கு வந்து நல்லா வருதுங்க ஜாதி. ஜாதி வந்து ஜாதிக்காய் சூப்பராக இந்த மண்ணுக்கு நல்லா விளையுங்க. பாருங்கள், ஜாதிக்காய் அந்த அளவுக்கு நல்லா காய் பிடிச்சிருக்கு பார்த்தீங்களா? நிறைய காய் பிடிச்சிருக்கு. இல்லை ஜூம் பண்ணனால நல்லா தெரியுது உங்களுக்கு. மரத்தில் ஃபுல்லாக காய் தானுங்க ஜாதிக்காய். இந்த மண்ணுக்கு நல்லாவே வருங்க. அந்த கிளைமேட்டுக்கும் அந்த மண்ணுக்கும் நல்லாவே ஜாதிக்காய் இங்கே வந்து விளையுங்க. ரெண்டு மூணு மரம் இருக்குது. அந்த மூணு மரத்துலேயும் ஃபுல்லாகவே காப்புங்க. நல்லா காய், நல்லா காப்புங்க. தண்ணி பாருங்க, அந்த மேலேருந்து வர்ற தண்ணி வந்து சூப்பராக இருக்குங்க. அதெல்லாம் பார்க்கணுன்னு கேட்டிங்கன்னா அருமையாக அற்புதமாக இருக்குங்க, அழகாக இருக்குது. பாருங்கள், அந்த வியூ, தோட்டம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு. வீடியோ பார்த்துட்டீங்க. மேலும் விவரங்களுக்கு இந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை கூப்பிட்டு.